Hello friends, welcome to Neeshan nature channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். இட்லி தோசைன்னு டெய்லி மாற்றி மாற்றி செஞ்சவங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். அப்புறமேட்டு உப்புமான ஓடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஹெல்த்தியாக இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சு கொடுக்கலாம். இது வந்து சுகர் பேஷண்ட்டு, குழந்தைங்க எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. வாய்க்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இது வயிறு சாப்பிட்டா ஃபில்லிங்காக கூட இருக்கும். செய்கிறது கூட ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. வீட்டில் உள்ள சிம்பிளாக இருக்கிற பொருளை வச்சு செய்யலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடுவில் நிறைய நான் டிப்ஸ் சொல்லியிருப்பேன். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு 200 கிராம் பிடிக்கிற அளவுக்கு கோதுமை, வீட்டிலேயே உடச்ச கோதுமை தான் இது. இதை வறுத்துக்கலாம். வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும் உங்களுக்கு. நீங்கள் கடையில் கூட சம்பா கோதுமை ரவை கூட வாங்கிக்கலாம். இதை நான் வீட்டிலேயே உடைச்சது, அதனால் வறுத்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினா கூட நீங்கள் வறுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த அந்த செய்கிறப்ப ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். வறுத்து ரவை போட்டிருந்தோம்னா வாசம் வந்தோன்னா நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு கிண்ணில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு கப் ரவைக்கு 5 கப் ரவை தண்ணி ஊற்றி நம்ம இங்கே காய வைக்கலாம். இது வந்து நம்ம சீக்கிரம் டைம் சேவிங் ஆகும் உங்களுக்கு. நம்ம சப்போஸ் நம்ம செய்கிறதுக்கு டிஃபன் செய்கிறது திடீர்னு லேட் ஆகி நம்ம திடீர்னு பண்ணுறதா இருந்தால் அப்போ எது மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே சரி, இது ஒரு டிப்ஸ் ரொம்ப நல்லா. தண்ணி வந்து ஊற்றுறதா இருந்தப்போ இது மாதிரி பக்கத்தில் ஒரு சட்டியில் வச்சு தண்ணி காய வச்சுட்டு ஊற்றுனோம்னா ரொம்ப ரொம்ப சீக்கிரமே நம்மளுக்கு டைமிங் சேவ் ஆயிரும், சீக்கிரம் வேலையாயிரும். ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், தாளிக்கிற அளவுக்கு. எண்ணெய் ஊற்றினோடனே இதில் கொஞ்சம் 2 பட்டை, சோம்பு, 2 கிராம்பு, ஒரு ஸ்பூன், ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோடனே பச்சை பட்டாணி, இது வந்து ஃப்ரெஷ் பீஸ் கிடையாது, பேக்கெட் பீஸு. அதனால பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே போட்டுக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ் பீஸாக இருந்தால் வெஜிடபிள் கூட சேர்த்து போட்டுக்கலாம். இது டக்குன்னு தெறிக்கும். அதனால சும்மா 2 கிண்டு கிண்டிட்டு டக்குன்னு வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சது போட்டுக்கலாம். ஏன்னா அது வெறும் இதாக போட்டோம்னா மூஞ்சில் பட்டு பட்டுன்னு தெறிக்கும். கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறப்ப கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், ஏன்னா அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு கப்பு பீன்ஸு, ஒரு கப்பு கேரட்டு, ஒரு கப்பு காலிஃப்ளவரு. காலிஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில், அது சுடுதண்ணியில் போடக்கூடாது. அதில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதில் சப்போஸ் மருந்து அடிச்சாங்கன்னா அந்த மருந்து அதிலே இருக்கும். ரெண்டாவது புழு இருந்தால் அதிலே இருக்கும் உங்களுக்கு. இது ஒரு மஞ்சள் தண்ணி, உப்பு, ஒரு தண்ணியில் மஞ்சளும் உப்பும் போட்டு கலந்துட்டு அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமேட்டு தான் உங்களுக்கு வந்து இது பண்ணணும். அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த புழுவெல்லாம் செத்து போயிடும், இருக்காது. மருந்து இருந்தாலும் உங்களுக்கு அதில் போயிடும். அதனால தான் இது இப்போ நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். சும்மா ஒரு நிமிஷம். அப்புறம் 2 தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, இதையும் ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் என்ன சொரக்காய் என்னென்ன காய் வேணும்னா போட்டுக்கலாம். பட் இது மாதிரி இருந்தால் கொஞ்சம் வெஜ் பிரியாணி மாதிரி இருக்கும். உருளைக்கிழங்கு கூட போட்டுக்கலாம் கட் பண்ணிவிட்டு. நான் அவ்வளோதான் போட்டிருக்கேன். இப்போ இது கூட நீங்கள் வந்து சாம்பார் தூள் போட்டுக்கலாம். நான் வந்து சில்லி சிக்கன் தூள் போட்டுக்கிறேன். உங்களுக்கு அது வேணாலே நீங்கள் சாம்பார் தூளை போட்டுக்கலாம். சில்லி சிக்கன் தூள் போட்டால் கொஞ்சம் வெஜ் பிரியாணி மாதிரியே இருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நம்ம பச்சை மிளகாலாம் போடலை, அதனால வந்து ஒரு ஸ்பூன் சில்லி சிக்கன் தூள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம பக்கத்தில் கொதிக்க வச்சுக்க தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதை எடுத்து ஊற்றுறப்ப பார்த்தீங்கன்னா தண்ணி ஏற்கனவே பக்கத்தில் கொதிக்க வச்சதுனால நம்ம சீக்கிரமே பாருங்கள் உடனே கொதி வந்துடுது. இது வந்து டைம் சேவிங் உங்களுக்கு. என்னென்னா ரொம்ப நேரம் நம்ம வெயிட் பண்ணாமல் டக்குன்னு நம்மளுக்கு குக்கிங்க்கு இந்த மாதிரி எல்லாம் யூஸ் ஆகும். இப்போ வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். நம்ம கொஞ்சம் பத்தல நான் போட்டுக்கிட்டேன், நீங்கள் கரெக்டாக இருந்தால் விட்டுறலாம். அவ்வளோதான், கொதி வந்தோடனே இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க ரவையை எடுத்து இதில் போட்டு இது பண்ணிடலாம். நம்ம வந்து 1 கப்பு ரவைக்கு 5 கப்பு தண்ணி இது வந்து ஊற்றுறோம். தண்ணி கொதி வருது, இன்னும் கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ நம்ம இங்கே குக்கரில் வைக்கலைன்னா பாத்திரத்தில் கூட செய்யலாம். அப்படின்னா உங்களுக்கு தண்ணி இது கொஞ்சம் காய் 2 நிமிஷம் வேகணும். அப்படியே ரவை போட்டுக்கூடாது. இன்னும் குக்கரில் வைக்கிறதுனால உடனே போடலாம். நீங்கள் குக்கரில் பண்ணலை, வெறும் பாத்திரத்தை பண்ணுறீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் நல்லா ஒரு 5 நிமிஷம் காய் கொதிக்கிட்ட ஸ்லோ பண்ணி வச்சிருங்க. கொதிச்சோடனே தண்ணி பாருங்கள் இப்போ கொதிக்குது. இப்போ நம்ம ரவை மேலால் போட்டு கிண்டி விடலாம். இது வந்து வறுத்ததுனால உங்களுக்கு வந்து தண்ணி கெட்டுப்படாது. அவ்வளோதான், மூடி வச்சிடலாம். 3 விசில் விட்டு இறக்கிக்கலாம்.
எண்ணெயோ நெய்யோ ஊற்றிக்கலாம். நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் முந்திரி பருப்பு. நீங்கள் வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். விசில் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். 1க்கு 5 கப் வச்சிங்கன்னா இந்த கண்டென்சி தான் இருக்கும். இதுவே நல்லா சால்ட் இது பண்ணிக்கலாம். தாளிச்சாலும் தாளிச்சிக்கலாம். இப்போ இங்கே வதங்கிடுச்சு. இது முந்திரி பருப்புலாம் வதங்கிருச்சு. இது கூட ரெண்டே ரெண்டு வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூடவே கொஞ்சம் ஜீர மிளகு தூள் இது போட்டு நல்லா வாசம் வந்தோடனே இதை எடுத்து இதில் தாளிப்பில் ஊற்றிடலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த ரவெல்லாம் கோதுமை ரவைலாம் முக்கால்வாசி சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக எல்லாருமே சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க சாப்பிடாதெல்லாம் நம்ம சாப்பிட வச்சிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்துட்டு வீட்டில் டெய்லி இட்லி தோசைன்னு சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருந்துச்சுன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆறி போனாலும் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப இது இருக்காது. நீங்களும் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe, like and share friends. Thank you.